Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு சைட் டிஷ், அதாவது சைட் டிஷ்னால் நான் அது தொகையல், தோசை, இட்லி, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு அப்பளம் இருந்தால் போதும். ஃபஸ்ட் கிளாஸாக எல்லா ஊர் ரெசிபீஸ்க்கும் நான் ரெடி பண்ணி வரிசையாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் கூடிய விரைவில் எல்லா ஊர் ரெசிபியும் ஒவ்வொரு ஊராக நான் போடுறேன். நான் கண்டிப்பாக டிஃபன் ஐட்டம் அந்த மீன் வயல் நம்ம வீட்லேயும் நம்ம பண்ணுற டிஷ்ஷஸையும் ஹெல்த்தியானதாக இருந்ததுன்னா சரி அதையும் வீடியோவாக போடலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தொகையில் தான் சொன்னேன். அந்த தொகையில் வந்து சௌ சௌ தொகையில். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு அளவாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பீஸ் தேங்காய், அது அப்படியே ஏதாவது வாயில போட்டு அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு, அதான் வெயிட்டு. 2 குட்டி ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன் நான். இது வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசு மீடியம் சௌ சௌ. ஒரு சௌச்சை எடுத்து தோல் சீவிட்டு அலம்பிட்டு தோல் சீவிட்டு எடுத்துருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். இதில் லைட்டாக உப்பு போட்டுப்போம். கொஞ்சம் வதங்கும். இந்து உப்பு கொஞ்சமாக போட்டுப்போம், அப்புறம் அரைக்கும் போது போட்டுக்கலாம். நல்லா வதங்கும். அடுப்பில் வச்சுட்டு அதை எடுக்க போயிட்டாங்க. அதான் சிவாவை வதக்க சொல்லிட்டேன். சிவசங்கரி இவனே காலேஜில் எல்லாம் சிவா சிவான்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
லேசாக ஜலை விட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். மூடி மூடி பரவாயில்ல, இதுக்கு அளவாக 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு.
ஏம்மா பெரிய மூடியை போடாமல் இருக்கு?
இது வந்து பருப்பு தொகையில் அரைக்கிற மாதிரி தான் போடுறோம். ஆனால் இதில் வந்து சௌ சௌ சேர்த்து அரைக்கிறனால தலைகீழ இருக்கும்.
இன்னும் சின்ன மூடி பெரிய மூடி ஆயிடுச்சு.
அது சரி பண்ணலை, அப்புறம் இது வந்து வேகாது.
நான் கேட்டேன்ல.
பாப்பா ஒரு 75% வெந்தால் போதும். இப்போ இதை மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மித்ததையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி சட்டு புட்டுன்னு துவைகள் அரைச்சிடலாம்.
இதே கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதுக்கு அளவாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அதையும் சேர்த்துடலாம். தேங்காயும் அப்படியே தான் சேர்க்க போகிறோம், வதக்கெல்லாம் கூடாது. ஒரு உரப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு 5-6 மிளகா, இந்த கடலை பருப்பையும் துவரம் பருப்பையும் உள்ளே சேர்த்துடலாம். சாதம் அதான் விசில் வந்துச்சு. சரி, அதான் வெளியில் எப்படினாலும் சாதம் அந்த கஞ்சி இது வந்துடுது.
<laughs>
2 லிட்டர் குக்கருன்றதுனால தான் பெருசில் எதுக்கு வைக்கணும், சாதமே அவ்வளோதான் தேவைப்படுது 2 நேரத்துக்கு. பெருங்காயம் இப்போ இது ஆயிடுச்சு. அதுக்குள்ளே வாசலில் ஒரு வேலை வந்தனால இதை வச்சுட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் உப்பு கொஞ்சமாக தான் சேர்த்தேன். எக்ஸ்ட்ரா உப்பு, அதாவது எடுத்து வச்சிருந்த அளவு உப்பில் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுருக்கேன் நான். அதையே இதில் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நான் ஆக்சுவலாக இந்த இதை காட்டு, இதில் தண்ணி கொஞ்சம் பெருங்காயம் இது இருக்குல்ல, அதை விட்டுட்டு அரைக்கலான்னு பார்த்தேன். சவுச்சவுவில் இருக்கிற தண்ணியிலே சூப்பராக அரைப்பட்டுருச்சு.
ம்.
ஒரு சொட்டு கூட தண்ணி விடலை.
இனிமே தான் இதில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு இது பண்ணணும். ஏன்னா பெருங்காயம் எல்லாமே இதில் தான் ஒட்டியிருக்கு.
ஏன்னா டேஸ்ட் சுடுது பயங்கரம்.
சௌசௌவில் அவ்வளோ வாட்டர் கண்டென்ட் இருக்குல்ல.
ஆமாம், இதை காட்டுறேன் பாருங்க. இதை ஒரு சொட்டு கூட தண்ணி விடலை நான். இப்போ உங்கள் முன்னாடி இப்போ விட்டேன் இல்லை லாஸ்ட்டாக இந்த இது அலம்பி, அதுதான் ஃபஸ்ட் கிளாஸ் தொகையில் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
அதாவது இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம், இன்னும் திக்காக அரைக்கலாம் சூப்பராக.
ஆனால் எப்படினாலும் அந்த சௌசௌவில் இருக்க தண்ணி வந்து நம்ம சேர்க்கவே இல்லைன்னா கூட.
இதை தாளிச்சிட்டு இதுக்கு மேலே தடுக்கா, அதாவது தாளிக்கணும்னா தாளிச்சிக்கலாம், இல்லை இதை இப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். உங்களுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு காட்டுறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய், ஃபஸ்ட் கிளாஸ் எம்மியான
வாவ்,
ஒரு பிசைஞ்சு காட்டுறேன்.
சூடாக இருக்கு.
ஆவி பறக்குது. இங்கே எப்படி காமி, ஆவி பறக்குதா?
ம், ஆமாம்.
கொதிக்க கொதிக்க இருக்கு.
வாவ், பார்க்கும்போது டெலிஷியஸாக இருக்கு.
இப்படி குழந்தைக்கு இதோட ஒரு அப்பளமோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு பொரியல், அது அவளுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு பொரியலோ இல்லை வெண்டைக்காய் பொரியலோ அந்த மாதிரி அது. ஆனால் அவள் சாப்பிடாத சௌசௌ சௌசௌ கூட்டு பண்ணுங்க. கறி பண்ணால் தித்திப்பாக அப்படி இருக்கும். தேங்காய் போட்டு கறி பண்ணோம்னா வத்த குழம்புக்கு அது சூப்பர் காம்பினேஷன்.
வத்த குழம்புக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
காரசாரமாக வெங்காய வத்த குழம்பு, சுண்ட வத்தல் குழம்பு, மணத்தக்காளி வத்த குழம்பு, என்ன முருங்கைக்காய் வத்த குழம்பு, எதுக்குனாலும் வெண்டைக்காய் வத்த குழம்பு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்.
எம்மியாக இருக்கும். ஒரு வாசம் சாப்பிடு.
நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
சரி, ஒன்றுமே தெரியல. தேங்காய் அப்படியே தேங்காய் தொகையல் மாதிரி தான் இருக்கும். உனக்கு வந்து தொகையல் கொஞ்சம் நல்லா வச்சு தரேன். சாப்பிடு, சுடுது, பார்த்து சாப்பிடு.
வாவ். ம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, ம்,
சவு சவு வேணான்னு சொல்லுவியா? உண்மையிலே
நிஜமா இதோட டேஸ்ட்டு அடுத்தடுத்து இன்னும் சாப்பிடணும் போல். கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஆ, super super super.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.